Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறமான அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் முழு பலன் நீங்கள் அடைய முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி தினத்துல நீங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நீங்க பண்ணலாங்க. ஆனா குறிப்பாக சில விஷயங்களை கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப அவசியம். அந்த கட்டுப்பாடுகள் என்னன்னு பார்க்கலாங்க. முக்கியமாக மனக்கட்டுப்பாடு, பணக்கட்டுப்பாடு ரெண்டுமே ரொம்ப அவசியங்க. வார்த்தை கட்டுப்பாடு எல்லாமே முக்கியம். ஸோ இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் தான் உங்க வாழ்க்கை இன்றைய தினம் அழகாக மாற்றும். அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முதலாவதாக பார்த்தீங்கன்னா பணங்க. பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியங்க. உங்க பணத்தை யாரை நம்பி எதுக்காகவும் நீங்க கொடுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய ஆசைகளை தூண்டிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து தேவையில்லாத சில முதலீடுகள் செய்ய வைப்பாங்க. அதனால உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணத்தை நீங்க ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ஒரு ரூபானாலும் சரி உங்க பணத்தை நீங்க ஜாக்கிரதையாக செலவு பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. முடிந்த அளவுக்கு செலவுகளை பண்ணாதீங்க. ஒரு இரண்டு நாட்களுக்கு செலவுகள் பண்ணாம தான் இருந்து பாருங்க. முக்கியமா ரொம்ப அவசியமான செலவுகள் மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகள்லாம் தள்ளி போட முடிஞ்சா தாராளமாக தள்ளி போட்டுருங்க. அதுல நோ சாய்ஸ், உங்களுக்கு சாய்ஸே கிடையாதுங்க. அப்ப இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை வந்து நீங்க நிறைய மிச்சம் பண்ண முடியுங்க. சில செலவுகள் பார்த்தீங்கன்னா நீங்க தள்ளி போடுறதன் மூலமாக அந்த செலவு செய்ய தேவையில்லாத சூழல் கூட ஏற்படலாம். அதனால என்ன பண்ணணும்னா நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பாதுகாத்துக்கொள்ளுங்க. எந்த முதலீடும் இன்னைக்கு செய்யாம நீங்கள் உங்கள் பணத்தை ரொம்ப பக்குவமாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். உங்க பணத்தை நீங்க தான் ஹேண்டில் பண்ணணும். மற்றவங்களை நம்பி நீங்க உங்க பணத்தை கொடுக்காதீங்க. யார்ட்டையும் கடன்லாம் கொடுக்க கூடாதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க வார்த்தைகளை கட்டுப்பாடா இருக்கணுங்க. உங்க பேச்சுக்களில் கூடுதல் கவனம் தேவை. நீங்க என்ன பேசுறீங்க, எந்த இடத்துல பேசுறீங்க, அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க, அக்கம் பக்கம் பார்த்து பேசுறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க.
நீங்கள் கனிவாக தாங்க பேசணும், அன்பாக தான் பேசணும். மற்றவங்க டென்ஷன் பண்ணாலும் சரி, நீங்கள் அன்பாக பேசுங்க. முடியலன்னா அமைதியாக இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷன். ஸோ உங்களால் பேச முடியல அப்படின்னா, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அமைதியாக இருந்துறது நல்ல விஷயங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் காதில் வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா போதுமானது. எதனால சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதான் அதெல்லாம் மற்றவங்க பஞ்சாயத்து பண்ணுறவங்க பேசும்போது அதெல்லாம் வராது. நீங்கள் சொன்ன ஏதோ ஒரு வார்த்தைகள், ஓரிரு வார்த்தைகள் வந்து பஞ்சாயத்தில் வந்து உங்களுக்கு எதிராக வந்து நிற்கும். அதனால நீங்கள் வந்து அதுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதுமானதுங்க. இன்றைய தினம் மிக முக்கியமான மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம். கோபம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாக நீங்கள் கிங் மாதிரி இன்னைக்கு செயல்பட முடியுங்க, ஒரு ராஜா மாதிரி செயல்படலாம். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. பெரும்பாலான கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து புதுசாக எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கைக்கும் பொருந்துங்க, உங்களது திருமண வாழ்க்கைக்கும் பொருந்தும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது உங்களது அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்கள் என யாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியில் பழகும்போதும் சரி, நண்பர்கள் கூட பழகும்போதும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப லெவலில் வேற லெவலில் உங்கள் சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேருங்க. இன்னைக்கு வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பனைகள், சிந்தனைகள் எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க. உங்கள் வேலையில் என்னவோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவசரப்பட்டு பதட்டப்பட்டு எந்த காரியத்தையும் செய்ய தேவையில்லைங்க. நாலு காரியங்கள் செய்யணும் அப்படின்னா அது அவசர அவசரம் செய்யறதை விட ஒரு கார் ஒவ்வொரு காரியமாக நிதானமாக செய்து அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு தினத்தை வந்து மாற்றிக்க முடியும். நீங்கள் வந்து பயத்தை வந்து மனசில் வச்சுக்க கூடாதுங்க. அது அடுத்த விஷயம். ஏன்னா பயம் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் கூட இழுபறியாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லாத பேர்டன் கூடிக்கிட்டே போகுங்க. ஏன்னா வேலை போல அதிகமாகும் இல்லையா? உங்களுடைய அனுபவம் வாய்ந்த வேலையெல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு முடிக்கிற வேலையெல்லாம் கூட இப்போ கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, பொறுமையாக உங்கள் வேலைகளை முடிங்க. ஒவ்வொரு வேலையாக முடிங்க, பதட்டமில்லாம முடிங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்க முடியுங்க. உங்களது உறவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் நல்ல வகையில் மேனேஜ் பண்ண முடியும். நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக வந்து பேசுறது, மற்றவங்களுக்காக பணம் வாங்கி கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் வேண்டாம். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு உடம்புக்கு எது எது ஒத்துக்காதோ, எது எது அலர்ஜியான ஃபுட்டுன்னு உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும்போது நீங்களே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களது சாப்பாடு விஷயத்துல ஸ்பைசியான உணவுகளை தவிர்த்து விடுங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். அதே மாதிரி உடல் வலு எவ்வளவோ அவ்வளோதாங்க வெயிட் தூக்கணும். ஓவர் வெயிட்லாம் தூக்காமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. ஸோ அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மனமகிழ்ச்சியில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பொழுதுபோக்கில் விருப்பமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. அதில் நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லை. ஆனால் அதுக்கும் ஒரு நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். நேரத்துக்கு வேலைகளை முடிச்சுட்டு நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைய இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் காரியங்களை கொஞ்சம் இழுபறியாக கூடிய சூழல் இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யுங்க. சின்ன சின்ன வார்த்தைகள் கூட உங்களுக்கு சில உறவு விரிசலை ஏற்படுத்திவிடும். அதனால வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். செலக்ட் பண்ணி வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லதுங்க. அமைதியாக இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷன். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளால் கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு உண்டானாலும் நீங்கள் வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காதுங்க. ஸோ குழப்பம் ஏற்படக்கூடிய விஷயங்களிலிருந்து தள்ளி இருக்கிறது நீங்கள் முக்கியம். உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. ஏன்னா அவர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸோட அந்த காரியத்தை மட்டும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செய்து முடிங்க. தேவையில்லாத சிந்தனைகளால் உங்கள் வேலைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அலுவலக பணிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. எத்தனை தடைகள் இருந்தாலும் உங்களால் வந்து அதை மீட்டெடுத்து நீங்கள் வந்து தடைகளை தகர்த்து நீங்கள் வந்து வெற்றிகளை பெற முடியும். இருந்தாலும் கூடுதல் பொறுமை உங்களுக்கு தேவைங்க. விழிப்புணர்வு தேவை. சுற்றி என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வேலை பாருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.